ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இன்றைக்கி அல்வா குஞ்சு எங்கன்னா இது மேலே ஏறி, இந்த மரத்து மேலே ஏறி பக்கத்து காம்பவுண்டு, அந்த பக்கத்து உடஞ்ச வீட்டு உள்ள ஓடி போயிட்டான்ப்பா. வரமாட்டாங்கிறாங்க நின்றுக்கிட்டு. இறங்க தெரியல, என்னன்னு தெரியல, நான் எப்படி தூக்குறதுனே தெரியல. நைனாவும் அந்த பக்கம் போயிருக்கான், இப்போ தான் போனான் நைனா. ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறாங்க, பார்ப்போம். இறங்கி வா, நீ இறங்கி வா. அவன் எங்கே அந்த பாருங்க, அவன் உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? ஏய் அல்ஃபா, டேய் எரும மாடு, இதுடா இறங்கு, இங்கே வா, இங்கே வா. மரத்தை பிடிச்சிட்டு தானே ஏறின, அதே மரத்தை பிடிச்சி இறங்கு வா, இறங்கு. குரங்க எங்கேயாச்சும் வருதா பார்த்தீங்களா? வர வர இதுக்கு கால் முளைச்சிருச்சுப்பா. அவன் பாவம், அவன் பின்னாடியே சுற்றுறான், என் பின்னாடியே வாடான்னு சொல்லி கூப்பிடுறான், போகிறான். இதை பாருங்க எவ்வளோ திமிரு உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஏய் அல்ஃபா எங்க? அல்ஃபா கொடுத்து அம்மா நிற்கிறாளா? குதிச்சிட்டான்பா மறுபடியும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே ஏறிட்டு இவர் இறக்கிறதுக்குள்ள ஒரு ஏணியை வச்சு இறக்கியிருக்கேன். நான் அதை வீடியோ எடுக்க முடியல. வந்த கலப்பில் இங்க பாருங்க, பால் குடிக்கிறாரு. அவ்வளோ சுத்திட்டு வந்திருக்காரு. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. என்ன தேர் வந்து இப்பதான் வடம் வர ஆரம்பிச்சிருக்கு மெதுவா. இனிமே எங்கெங்க தேர் வடம் போகுமோ தெரியல. இவ பாவம், இது பொண்ணு இல்ல, அதனால வீட்டை விட்டு வெளியே போவாது. பையங்கிறத நிரூபிக்கிறான் ஊர் சுத்தி சுத்தி காமிச்சுக்கிட்டு. நீ இனிமே வெளியே போய் பாருடி, அப்புறமேல இருக்குடி உனக்கு மவனை. நீ மண்டையன் பாரு, பம்பரக்கட்ட மண்டையன். எல்லாத்துக்கும் எங்க நெய்னா வந்து என்னன்னா அழகா போய் ப்ரொடக்ட் பண்ணி அழைச்சிட்டு வந்துட்டான் தெரியுமா? நெய்னா சூப்பரா போனான், பின்னாடியே போய் அவன் பின்னாடியே நின்று அவன் எப்படி வந்தானோ அதே மாதிரி இவனும் ஏனிலே வந்தான். சரியான பையன். பாதி செவுத்துலேருந்து கீழே குதிச்சு விட்டான். நான் பயந்துட்டேன் கீழே குதிக்கும் ஓடி போய். கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லை, குதிச்சுட்டுங்க கேட்டெல்லாம். எனக்கு தான் பக்கத்து கொல்லையில போயிட்டு வர்றது பிரச்சனை இல்லைப்பா. அங்கே பக்கத்துல குட்டி போட்டிருக்கு நாய். அந்த நாய்ங்க அதோட சின்ன சின்ன குட்டிங்களே அதுங்களே கடிச்சிருச்சான். அந்த எய்த்த வீட்டுக்காரங்க சொன்னாங்க கடிச்சிருச்சு அப்படின்ட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் எந்த மூளைக்கு? அதுக்கு தான் நான் பயந்துக்கிட்டு அந்த பக்கம் போகாம அலை கட்டிக்கிட்டு நான் உட்காந்து மாடிக்கும் அதுக்கும் மாடிக்கு அதுக்கு ஏறி ஏறி இறங்க வச்சிருச்சு இந்த பேக்கு. ஷப்பா, என்னைய என் புள்ள போட்டு மிதி மிதின்னு மிதிப்பால, நீ பார்க்காம என்ன பண்ணுன அப்படின்னு சொல்லி என்னைய கேட்டு திட்டுவா. இவங்க செய்யற செயலு நான் வாங்கணும். பாருங்க, ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி உக்காந்துருக்க மாதிரி பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கதை கிரியேட் பண்றாங்கப்பா இவங்க, முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப்.